ஐயோ கடவுளே, துட்டு இல்லையே என்றவன் 2 வளையலை என்னிடம் நீட்டினான். இதை வச்சுக்க, சேட்டுக்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கலாம்னு தான் போனேன், கொடுக்க மாட்டேன்ட்டான் என்றான். பார்த்த மாத்திரத்திலேயே தெரிஞ்சது சேட் ஏன் பணம் கொடுக்கவில்லை என்று. அது பித்தளை வளையல். காலையில் வந்து துட்டு வாங்கிக்கிறேன், நீ போ என்றேன். அவன் தள்ளாடி கொண்டே போவதை சில நிமிடம் பார்த்து கொண்டிருந்துவிட்டு வண்டியை திருப்பினேன். 4 தெரு தள்ளி ஆட்டோ ஸ்டாண்ட் வந்தது. விளக்கு வெளிச்சம் இருந்தது. வண்டியை நிறுத்தி சீட்டுக்கு அடியில் இருந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டேன். என்னை தவிர ஒரே ஒரு ஆட்டோ தான் ஸ்டாண்டில் இருந்தது. சோமு அண்ணன் பிடித்து கொண்டிருந்த பீடியை எறிந்துவிட்டு இறங்கி வந்தார். சொந்த அண்ணன் மாதிரி என்னிடம் பிரியமுள்ளவர். அப்பப்ப புத்தி சொல்வார். இந்நேரத்தில் வண்டி ஓட்டாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் என்று அன்புடன் கடிந்து கொண்டார். நீ போறப்பவே கவனித்தேன், யாரோ குடிகாரன் மாதிரி தெரிஞ்சது. அந்த மாதிரி ஆளுக்கு எல்லாம் ஏன் சவாரி கொடுக்கலாமா? ஏதோ பரிதாபமாக இருந்ததென்ன என்றேன். தெரிஞ்ச ஆளா? ஆமாம், உறவு. உறவா? என்ன உறவு? புருஷன், முன்னாள் புருஷன் என்றேன். படித்ததில் பிடித்தது.